ஹாய், வணக்கம். இதான் என்னுடைய வீட்டு தோட்டம். இது என்னுடைய முதல் வீடியோ. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், தோட்டம் செய்வதற்கு முதல் என்ன செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். இதில் நான் இப்போ போன வருஷம் தோட்டம் செய்துட்டு எல்லாம் பயிரையும் பிடுங்கி எறிஞ்சு ஓட்டு ச என்ன அதுக்கு இதை பல வகை அதுபோல் கழிவுகள் போட்டிருக்கேன் மண்ணுக்குள்ளே. இப்போ அதைத்தான் கொத்தி பிரட்டுவோம். இப்போ நாலாம் மாதம், இப்போ பிரட்டுறதுக்கு இதான் நல்ல மாதமாக இருக்கும். அதனால் இதை நான் இப்போ கொத்தி பிரட்ட போகிறேன். என்னிட்ட வம்பட்டி இருக்குது, ஊரில் வம்பட்டி தான் நான் பாவிக்கிறது. அது மாதிரி நான் வம்பட்டி செய்து வச்சுக்கிறேன். அதால் தான் நான் கொத்தி பிரட்டுறேன். நான் இந்த மண்ணை பிரட்டி பதப்படுத்தி இப்போ விட்டால் அஞ்சாம் மாதம் கண்டு வைக்கிறதுக்கு நல்ல இதாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னுடைய சாடி, இந்த இதை வைக்கிற சாடி. இதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய், கத்தரிக்காய், வெள்ளை கத்தரிக்காய் எல்லாம் நிற்குது. நான் இந்த கொட்டை போட்ட வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது, அடுத்த வீடியோவில் நான் எடுக்கிறேன். இப்போ வெதர் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு, அதை நான் முளைக்கையில் அது முளைச்சிடும், ஆறு மாதம் முளைச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்டு இதெல்லாம் நான் கடையில் வாங்கினது, கோல்ரபி பீட்ரூட்டுகள் வாங்கினது. அந்த கண்டு தான் வச்சு கொண்டிருக்கிறேன். இந்த கண்டு முளைச்சிட்டுது, நம்ம வெளியால் எடுக்கையில். இதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓரளவுக்கு கண்டெல்லாம் வச்சு எழும்பிட்டுது. இந்த கண்டுகள் வச்ச வீடியோ எடுக்கலாம் போயிடுச்சு, எனக்கு டைம் பிரச்சனையால் எடுக்கலாம் போயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் போஞ்சி வச்சுருக்கேன். போஞ்சியில் பார்த்தீங்கன்னா நாலு விதமான போஞ்சி வச்சுருக்குது. இந்த சைடில் ஃபுல்லாக மிளகாயும் கத்தரிக்காயும் பூசணி. கத்தரிக்காயில் ரெண்டு விதமான வெள்ளை கத்தரிக்காய், நாவல் கத்தரிக்காய். இதில் பார்த்திங்கன்னா பூசணி வச்சுருக்குது, இன்னும் இப்போ முளைக்குது. இதில் இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது, எல்லா கண்டுக்கும் வச்சுருக்கு. தண்ணி விடுறதுக்கு வசதி. அது பூக்கண்டுக்கு மட்டும் தண்ணி தண்ணி பிரச்சனை இருக்கிறபடியாக அந்த தண்ணி கண்டுக்கு மட்டும் போகிற மாதிரி வச்சுருக்குது. மற்ற பாத்தி கட்டுறதுக்கும் அடிக்கடி பாத்தி கட்ட தேவையில்லை, அந்த பிளாஸ்டிக்கில் தண்ணி விடலாம், அதனால தான் வச்சுருக்காது. இந்த பெட்டியாக கட்டியிருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை போட்டிருக்கிறேன். கீரை இப்படி தான் போடணும், பெட்டியாக கட்டி. மழை வந்தால் மூடி விடலாம். கீரைக்கு மழை வந்ததுண்டா அழுகிடும். இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய், எங்களோட ஊர் நாவல் கத்தரிக்காய். அப்படி இந்த சைடில் உருளைக்கிழங்கு வச்சுருக்குது. கொஞ்சம் மிளகா கண்டு மிஞ்சி போச்சு. இப்போ அந்த கண்டு விளையாண்டு இருக்கா நடுவோம் மண்டு நடுவோம் மண்டு வந்து நிற்கிறேன்.
அதான் நட்டு கொண்டு இருக்கிறேன். இப்போ அந்த சைட் அந்த சைட்டில் கொஞ்சம் இடம் இருக்கிறபடியாக அது ஒரு நடுவோம்ண்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அது முடிய அந்த தண்ணி விடுறதுக்கு அந்த பிளாஸ்டிக்கை பட்டி பட்டமாக வச்சு அதுக்குள்ளே தண்ணி விட்டால் வெளியால் தண்ணி போகாத, அதுக்குள்ளேயே நிற்கும். அந்த பூக்கண்டுக்கு மட்டும் தண்ணி போகிற மாதிரி இருக்கும். தண்ணி வசதி இல்லாதபடியாக மழை தண்ணி தானே, அப்போ மழை தண்ணி சேகரிக்கிறபடியாக அதில் அப்படி மழையை வழி தண்ணி வழியால் போகாத மாதிரி அந்த பூக்கண்டுக்கு போகிற மாதிரி விட்டுருக்கிறேன். இப்போ மழை ம இன்றைக்கு மழை பெய்தபடியாக எல்லா கண்டுக்கும் விட தேவையில்லை. இப்போ நான் நட்ட கண்டுக்கு மட்டும் மழை தண்ணி விடுறேன். ஏன்டா மழை தண்ணி விட்டால் நல்லா செடிகள் கண்டு சிலு சிலு தோண்டு வேறு முளைச்சி கொண்டு அப்போ மழை தண்ணி தான் எல்லாத்துக்கும் நல்லம். இப்போ குழாய் கிணறும் இருக்குது எங்கள் பக்கத்தில். இப்போ அதில் தண்ணி எடுக்காமல் மழை தண்ணி விட்டால் கொஞ்சம் கண்டு எழும்பி வரக்கூடிய வசதி இருக்குது. வசதியாக டக்குன்னு எழும்பி வரும் கண்டு. இப்போ அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா போ போஞ்சி தான் நிற்கிது. அதுக்கு தான் தடி கட்டியிருக்கு. அதில் படர்ந்து ஃபுல்லாக போஞ்சி அப்படியே எழும்பி வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குறுக்கன் வச்சுக்கன் எல்லா எல்லா வித எல்லா விதமான கண்டுகளுமே நிற்கிது. பார்த்தீங்கன்னா குறுக்கன் ஒன்று தான் இன்றைக்கு தான் முளைச்சி பெருசாக வந்திருக்குது. அதை அப்படிங்க காட்டுற பாருங்கோ. இந்த தோட்டத்தில் பிடுங்குற முதல் இது இதுதான் முதலாவது பிடுங்குறேன். ஏன்னா முத்தையில் உங்களுக்கு பிடிங்க காட்ட காட்டி பிடுங்குறேன். அது இப்போ நிறைய காய்க்கும். இதுதான் முதல் காய். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே இந்த தோட்டம் இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் பெரிய ஃபுல்லாக பச்சையாக தான் இருக்கும். அதே மாதிரி ஆறாம் மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோட்டம் ஃபுல்லாகவே காய்ச்சி குவியும். போன வருஷம் அதே மாதிரி தான் கொடுக்குறதுக்கு ஆட்கள் அவ்வளோ காய்ச்சி. அது இந்த வருஷம் அப்படி தான் காய்க்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கன்று வச்சுருக்கிறேன். அதுவும் காய்க்க வலிக்கிட்டுது. அதோட வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.